SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
21ஆம் தேதி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிகளின் முடிவு வெளியானது. கத்தோலிக்க சமூகத்தை ஏமாற்றிய அனுர அரசாங்கம், சஜித் கேள்வி. தலவாக்கலையில் வெடித்த போராட்டம் வெளியான பின்னணி. நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களுடன் 1314 பேர் கைது. படையெடுக்க தயாராகும் அமெரிக்க படைகள், ஜனாதிபதியிடம் அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி அரசின் அடக்குமுறைக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொட நகரில் நடத்தப்படவுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டுப் பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் கலந்து கொள்ளப்பட மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிக பண்டாரநாயக்க, குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, GotabhayaRajapaksa மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இந்த பேரணிகளில் பங்கேற்க மாட்டார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இதில் எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற கருத்தையும் Srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களின் முழுமையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் என்றும் பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சிகளின் கூட்டுப் பேரணியில் பங்கேற்பதில்லை என்றும் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் இடையிலான அரசியல் முரண்பாடுகள் மீண்டும் வலுவடைந்து வருகின்றன. ரணில் விக்ரமசிங்க இந்த எதிர்ப்பு கூட்டணியில் ஒரு தரப்பாக இல்லாவிட்டாலும் இந்த பேரணியின் பின்னணியில் உள்ள கட்சிகள் பெரும்பாலானவை சஜித் பிரேமதாசாவின் நேரடி அரசியல் போட்டியாளரான ரணில் விக்ரமசிங்காவுடன் முன்பு கூட்டணி வைத்திருந்த கட்சிகளாக உள்ளன. இதனால் சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் நோக்கங்கள் மற்றும் தலைமைத்துவம் குறித்த சந்தேகம் காரணமாக இந்த கூட்டுப் பேரணியிலிருந்து விலகி தனி வழியில் செயற்பட தீர்மானித்துள்ளது. அரசை எதிர்க்கும் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகள் விவகாரம் மற்றும் பிரதான எதிர்க்கட்சிகளின் விலகல் போன்றவை இந்த நுகேகொட பேரணியில் ஒருங்கிணைப்பில் உள்ள ஒரு நெருக்கடியை பிரதிபலிக்கிறது. இதேவேளை மறுபுறம் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரும் மீளிணைவு தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. முழு கத்தோலிக்க சமூகத்தையும் அனுர அரசாங்கம் ஏமாற்றி விட்டது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை வேட்பாளருடனான சந்திப்பில் சனிக்கிழமை கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், நாட்டு மக்கள் தற்போது ஏமாற்றமடைந்து போயுள்ளார்கள். மாற்றத்தை எதிர்பார்த்து புதிய முறைமைகளுக்கு வாக்களித்த லட்சக்கணக்கான மக்கள் மாகாண சபை தேர்தல்கள் மூலம் இதைவிடவும் சிறந்த மாற்றீடாகவும் வலுவானதாகவும் புதிய பாதையை மாகாண சபை தேர்தல்கள் மூலம் இதைவிடவும் சிறந்த மாற்றீடும் வலுவான புதிய பாதையும் உதயமாகும் என்ற எதிர்பார்ப்பில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்சியின் அடையாளத்தை பாதுகாத்துக் கொண்ட நாட்டுக்காக ஒன்றுபட வேண்டிய இடத்தில் ஒன்றுபடுவதும் இணைந்து பணியாற்ற வேண்டிய இடத்தில் இணைந்து பணியாற்றுவதும் முக்கியமாக அமைந்து காணப்படுகிறது.
5.5 வருடங்களான ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது 1773 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் 39 உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்களையும் 21 பிரதி தவிசாளர்களையும் தன்னகத்தை கொண்டுள்ளது. நாட்டில் உள்ள 340 உள்ளூராட்சி மன்றங்களில் 100க்கும் மேற்பட்டவர்களின் தவிசாளர் பதவியும் எதிர்க்கட்சிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஜனாதிபதி பதவியின் நாடாளுமன்ற பெரும்பான்மை பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரமும் அரசிடம் இருக்கும்போது இன்று அரசாளுகை இயலாமையில் வீழ்ச்சி பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. தற்போதைய அரசு நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இந்த அரசு முழு சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளது. ஏப்ரல் மாதம் ஆகும்போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக சுப செய்தி ஒன்றை சொல்லுவோம் என்று அரசு தெரிவித்திருந்தது. ஆனால் இதுவரை அந்த சுப செய்தி வெளிவரவில்லை. தற்போதைய அரசு முழுக்க கத்தோலிக்க சமூகத்தையுமே ஏமாற்றியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான தகவல்களை இந்த அரசாங்கம் மறைப்பது பெரும் பிரச்சனையாக காணப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். தீபாவளி தினத்தன்று பட்டாசு கொளுத்தி கொண்டிருந்த இளைஞர் விபத்தில் மரணித்தமைக்கு நீதி கோரி தலவாக்கலையில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தலவாக்கலை நகர் மத்தியில் தீபாவளி தினத்தன்று அதிகாலை 1:30 மணியளவில் தலவாக்கலை ஆட்டோ சாரதிகள் உட்பட இளைஞர்கள் வீதியில் பட்டாசு கொளுத்தி கொண்டிருந்தார்கள். இதன்போது ஹெட்டன் பகுதியை நோக்கி வந்து போல்ட்ரா வாகனம் ஒன்றின் மோதியதில் குறித்த இளைஞர் படுகாயங்களுக்குள்ளாகி லிந்துல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி கடந்த 31ஆம் தேதி உயிரிழந்துள்ளார். இவரின் மரணத்துக்கு நீதி கோரியே நேற்றிரவு அவரது சடலம் வீட்டுக்கு கொண்டு வரும் வழியில் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனால் இங்கு பதட்ட நிலை உருவானதுடன் பொது போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் சென்கிளையான் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய திருமணமாகாத இளைஞர் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த போல்ட்ரா வாகனத்தின் சார்ந்து சம்பவ தினத்தன்று தலைமறைவாகிய நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளை அழிக்க இராணுவ நடவடிக்கைகளுக்கு தயாராகுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். தீவிரவாத குழுக்கள் நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை கொன்று அவர்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்ந்து வருவதாகவும், ஆனால் நைஜீரிய அரசாங்கம் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க தாக்குதல்கள் விரைவாகவும் கடுமையாக மாற்றுவதற்கு முன்பு நைஜீரிய அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுப்பது நல்லது என்று ட்ரம்ப் தனது டுவிட்டர் கணக்கில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். நைஜீரியாவுக்கான அனைத்து அமெரிக்க உதவிகளும் நிறுத்தப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்தும் இந்த உத்தரவை ஏற்றுக்கொண்டு பதிலளித்துள்ளார். நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் தாக்குதல்களால் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
21ஆம் தேதி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிகளின் முடிவு வெளியானது. கத்தோலிக்க சமூகத்தை ஏமாற்றிய அனுர அரசாங்கம், சஜித் கேள்வி. தலவாக்கலையில் வெடித்த போராட்டம் வெளியான பின்னணி. நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களுடன் 1314 பேர் கைது.
படையெடுக்க தயாராகும் அமெரிக்க படைகள், ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடி உத்தரவு.